டாக்டர் என் சந்திரகுமார். நான் ஒரு பச்சிளம் குழந்தைகள் சிறப்பு மருத்துவர். நான் வந்து நியோனட்டாலஜிஸ்ட்டாக காஞ்சி காமக்கோடி சைல்ட் ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல்லையும் எம்ஜிஎம் ஹெல்த் கேர் ரெண்டு நிறுவனத்துலேயும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
நியூபார்ன் பேபிஸ் எதுக்கு அழறாங்கன்னே தெரியாது. குழந்தைங்க அழுதாலே வீட்ல இருக்கவங்க பதறி அடிச்சுட்டு குழந்தைங்களை கவனிப்பாங்க. குழந்தைங்க எதுக்காக அழறாங்க, அவங்க அழறதுக்கான காரணங்கள் என்ன, எந்த மாதிரியான அழுகைய உடனே கவனிக்கணும்?
ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஏன்னா குழந்தைங்க வந்து அவங்களோட வே ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து அழுகை தான். எதாக இருந்தாலும் குழந்தைங்க வந்து அந்த அழுகை மூலமாக தான் வந்து அதை தெரியப்படுத்துவாங்க. அது வந்து சில வந்து சாதாரண காரணங்களாக இருக்கலாம், சில காரணங்கள் வந்து சீரியஸான காரணங்களாக இருக்கலாம். அண்ட் குழந்தை அழுகிறதுக்கான காரணம் குழந்தையோட வயசை பொறுத்தும் மாறலாம். இப்போ ஒரு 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 நாள் குழந்தை ரெண்டாவது நாள் குழந்தை அழுகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம், நாலஞ்சு வாரம் குழந்தை அழுகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஸோ அதனால் அது அந்த குழந்தையோட ஏஜை பொறுத்தும் எத்தனை பிறந்து எத்தனை நாள் ஆயிருக்குங்கிறத பொறுத்தும் வந்து இந்த காரணங்கள் வந்து மாறுபட்டுகிட்டே இருக்கும். சாதாரண காரணங்கள் என்னன்னு சொல்லும்போது காமன் காரணம் வந்து பசினால் அழுகலாம் குழந்தை. ஸோ அது வந்து பசியால் அழுகிறது வந்து ஒரு தாயால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். குழந்தையை எடுத்து பால் புகட்டும் போதே வந்து அந்த குழந்தை அழுகையை நிறுத்திடும். ஸோ இதுதான் வந்து காமனான காரணம். இப்போ பால் கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆச்சு, குழந்தை அப்போ தான் அழுகுது அப்படின்னா எடுத்து தாய் பால் கொடுக்கும்போது குழந்தை சமாதானம் ஆயிருதுன்னா அது பசினால தான் அழுகுது. இதுக்கடுத்து காமனான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா யூரின் மோஷன் போகும்போது கூட குழந்தை அழுகலாம். ஓகே, ஸோ யூரின் வந்து போகிறதுக்கு முன்னாடி குழந்தைங்க அழுது தான் யூரின் போவாங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு அந்த பிளாடர் மூத்திர பையை வந்து சிறுநீர் பையை ஓப்பன் பண்ணவே முடியும். ஸோ அது வந்து காரணம். ஆனால் யூரின் போய் முடித்தோன்னே அவங்களுக்கு அழுகிறத நிறுத்திடுவாங்க. ஆனால் யூரின் போய் முடித்ததுக்கப்புறமும் அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா சில காரணங்கள் இருக்கலாம், அதுக்காக நீங்கள் மருத்துவரை பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி மோஷன் போகிறதுக்கு முன்னாடி அழுகலாம், பட் போனதுக்கப்புறமும் அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதுவும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகே, ஆனால் யூரின் மோஷன் போயிட்டு அந்த ஈர துணியில் குழந்தைங்க படுத்திருந்தா கூட அழுவாங்க. ஸோ அந்த ஈர துணியை க்ளீன் பண்ணதுக்கப்புறமும் குழந்தைங்க நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா அது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்காங்கிறதுக்காக பார்க்கணும். அதுக்கப்புறம் குழந்தைங்க பால் நல்லா குடித்ததுக்கப்புறம் சில நேரம் தாய்ப்பால் கொடுக்குற குழந்தையில இந்த ப்ராப்ளம் வராது. ஆனால் புட்டிப்பால் அந்த மாதிரி கொடுக்குற குழந்தைங்க நிறைய காற்றை விழுங்கிடுவாங்க. ஸோ அதனால வயிறு ஒரு மாதிரி வீங்கிட்டு அந்த கேசினஸ்னால அவங்க வந்து ஒரு மாதிரி நை நைன்னு அழுதுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்களை வந்து பால் கொடுத்ததுக்கப்புறம் தோளில் போட்டு நல்லா தட்டி கொடுத்து ஏப்பம் வர வச்சதுக்கப்புறம் அந்த ஏப்பம் வெளியானதுக்கப்புறம் கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காமனான காரணங்கள். சில நேரம் இந்த குளிர்ந்த பருவநிலை இருக்கும்போது நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி மாதத்தில் குழந்தைங்களோட கை கால்லாம் கொஞ்சம் சிலுத்து போயிடும். ஸோ சரியாக நம்ம வந்து அவங்கள கவர் பண்ணி வைக்காமல் இருக்கும்போது அந்த கோல்டுனால கொஞ்சம் ஒரு மாதிரி கோல்டாக ஃபீல் பண்ணாங்க, குளிர்ந்த மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா அதுக்கு கூட அழுவாங்க. அந்த நேரத்தில் அவங்கள வந்து நல்லா கவர் பண்ணி ரேப் பண்ணி வச்சோன்னா இதுவாயிரும். அதே வெயில் காலத்தில் ரொம்ப ஹீட்னால கூட அழுவாங்க. அந்த டைமில் வந்து ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணி விடணும். நல்ல வென்டிலேட்டட் காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல குழந்தைங்கள வைக்கணும். ஸோ இதெல்லாம் காமனான காரணங்கள். இது இல்லாமல் சீரியஸான காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, குழந்தைக்கு எங்கேயாவது இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். இன்ஃபெக்ஷன் வந்து காது வலி வரலாம். குழந்தைக்கு காதில் ஏதாவது சீல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அதுக்காக அழுவாங்க. அது ரொம்பவே முக்கியமான விஷயம். அது வந்து குழந்தை, இந்த அழுகிற குழந்தைக்கு உடம்புல ஃபீவர் இருக்குது, தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குழந்தை வந்து ஒரு வாமாக இருக்க மாதிரி இருக்குது, காய்ச்சல் இருக்க மாதிரி இருக்குன்னா நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, வீட்டிலேயே உடனே டாக்டரை பாருங்கள். ஏன்னா அது வந்து உள்ளே ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் தொற்று இருக்கிறதுக்கான அறிகுறியாக இருக்கலாம். அந்த இன்ஃபெக்ஷன் காதில் இருக்கலாம், யூரின் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லை ஜாயிண்ட்டில் ஏதாவது இருக்கலாம், போன்ஸில் இருக்கலாம். ஸோ எங்கே வேணாலும் தொப்புள்ள இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து டாக்டரை பார்த்து தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். அது இல்லாமல் இன்னும் முக்கியமான காரணம் வந்து இருக்குது. அது வந்து ஆண் குழந்தைங்களுக்கு சில நேரம் இந்த விதை பை வந்து திரும்பிடலாம். ஸோ அது வந்து குழந்தைங்க வீழ் வீழ்னு அழுகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஸோ அதையும் வந்து டாக்டர்கிட்ட அந்த மாதிரி எந்த வகையிலையும் குழந்தைய சமாதானமே படுத்த முடியலைன்னா அதை டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கணும். ஸோ இன்னும் பல காரணங்கள் இருக்குது. ஸோ நேரம் பற்றாக்குறையினால நம்ம அதை விவரமாக சொல்ல முடியல. பட்டு நீங்கள் என்னன்னு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, குழந்தை வந்து சமாதானம் ஆகாமல் அழுதுகிட்டே இருக்காங்க, பால் கூட சரியாக குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உடனே டாக்டரை அணுகணும்.
பிறந்த குழந்தைங்களுக்கு எடை குறைஞ்சு போறது பொதுவான பிரச்சனையா இருக்கு. பெத்தவங்களும் எடை குறைவை பத்தி ரொம்பவே கவலைப்படுறாங்க. இந்த எடை குறையிறது எதனால? இது இயல்பான விஷயம் தானா?
குழந்தைங்க வந்து பிறந்த உடனே எடை குறைய தான் செய்யும். நார்மலாக இப்போ ஒரு கி ஒரு குழந்தை வந்து மூணு கிலோ பிறக்கிறாங்க அப்படின்னா அதில் பத்து சதவீதம் வரைக்கும் எடை குறையலாம். அதாவது மூணு கிலோலேருந்து டூ பாயிண்ட் செவன் ரெண்டு கிலோ எழுநூறு கிராம் வரைக்கும் குறையலாம், பத்து பர்சன்ட் முந்நூறு கிராம். ஸோ அதுக்கும் மேலே எக்ஸஸாக குறையக்கூடாது. இந்த எடை குறைவு வந்து முதல் ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் இருக்கும். ஏழு நாள் தாண்டினதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து தானே எடை வந்து அதிகரி அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இது வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாது. இந்த எடை குறைவு வந்து ஏழு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி ரெண்டு இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அது வந்து நார்மல் கிடையாது. இது எந்த காரணத்தினால வரலாம் அப்படின்னா, ஒன்று தாய்ப்பால் சரியாக கொடுக்காததுனால இருக்கலாம். தாய்ப்பால் வந்து மதருக்கு அம்மாவுக்கு நல்லா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு சரியாக கொடுக்க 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 தெரியாது, இல்லை குழந்தை வந்து சரியாக குடிக்காது. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து நம்ம பார்த்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணோம் அப்படின்னா, தாய்ப்பால் கொடுக்கறத சரி பண்ணோன்னா இது இம் இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ இதை வந்து மோஸ்ட் காமனான இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா தாய்ப்பால் சரியாக கொடுக்காததுனால தான். மதர் நிறைய கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வலி இருக்கலாம், பிரசவத்தினால உள்ள அந்த தையலில் உள்ள வலி அது மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ மதருக்கு இதை புரிய வச்சு பிரெஸ்ட் ஃபீடிங்கை நம்ம ப தாய்ப்பால் ஊட்டுதலை வந்து நம்ம ஊக்குவிச்சோம் அப்படின்னா இந்த எடைக்குறைவை வந்து டெஃபினட்டாக சரி பண்ணலாம். இந்த எடைக்குறைவு வந்து இந்த பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போகும்போது என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா உடம்புல உள்ள நீர்ச்சத்து ரொம்ப கம்மியாகி குழந்தைங்களுக்கு வந்து சோடியம், அதாவது உப்புச்சத்து பிளட்ல அதிகமாகிடும். அந்த மாதிரி உப்புச்சத்து அதிகமாகும் போது அது சில நேரம் ஃபிட்ஸ் மாதிரி கூட வரலாம், மூளையில் ரத்த கசிவு அந்த மாதிரி கூட ஏற்படலாம். ஸோ அதனால ரொம்ப எடை குறையிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணாமல் ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுறது நல்லது.
குழந்தை பிறந்ததுமே அவங்களுக்கு ஜாண்டிஸ்னு சொல்லப்படுற மஞ்சள் காமாலை டெஸ்ட் எடுப்பாங்க. சோ நிறைய குழந்தைங்க மஞ்சள் காமாலையோட பிறக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? இத எப்படி தவிர்க்கலாம்?
ஸோ மஞ்சள் காமாலை வந்து ஒரு காமனான விஷயம். பிறந்த இப்போ வந்து நிறை மாத குழந்தையில வந்து ஒரு அறுபது பர்சன்ட் குழந்தைங்களுக்கு மஞ்சள் காமாலை வரும். அதே குறை மாத குழந்தையா இருந்தால் ஒரு எண்பது சதவீத குழந்தைங்களுக்கு மஞ்சள் காமாலை வரும். ஆனால் இதில் வந்து எல்லா மஞ்சள் காமாலையும் ட்ரீட்மெண்ட் ப பண்ணணுங்கிற மாதிரி இருக்காது. மோஸ்ட் மோஸ்ட்லி ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் வந்து எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமலே சரியாயிடும். அது எப்போ வந்து ட்ரீட்மெண்ட் லெவலுக்கு போகுது அப்படின்னா அதுக்கான சில காரணங்கள் இருக்குது. எஸ்பெஷலி வந்து என்னன்னு பார்த்தோம்னா குறிப்பாக சொல்லும்போது பிறந்த முதல் நாள்லேயே வந்து மஞ்சள் காமாலை வர்றது அது வந்து நார்மல் கிடையாது. யூஸ்வலாக இந்த நார்மலாக வர மஞ்சள் காமாலை வந்து ரெண்டாவது நாளில் ஆரம்பிக்கும், திரும்ப ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் அதிகமாகும், அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சு ஏழு முதல் பத்து நாளில் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ முதல் நாள்லேயே மஞ்சள் காமாலை வந்தாலோ இல்லை குழந்தையோட கை கால் ஐ மீன் உள்ளங்கை பாதம் அதெல்லாம் கூட அது வரைக்கும் மஞ்சளாக ஆனாலோ இல்லை அந்த மஞ்சள் காமாலையோட சேர்த்து குழந்தை வந்து ஒரு வெளிரிய நிறம் போல இருந்தாலோ இல்லை ரொம்ப குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, ஃபீடிங் எதுவும் பண்ணலை, ஃபிட்ஸ் மாதிரி வலிப்பு மாதிரி வருது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா தென் அந்த மஞ்சள் காமாலை ரொம்ப அதிக லெவலில் இருக்கலாம், அது மூளையை பாதிக்கிற லெவலில் இருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் ட்ரீட் பண்ணணும். அப்புறம் மஞ்சள் காமாலை உள்ள குழந்தைங்களோட தாய்மார்களோட பிளட் குரூப்பும் இம்பார்ட்டண்ட். இப்போ மதரோட பிளட் குரூப் வந்து ஓ ஓ குரூப்பாக இருந்தாலோ இல்லை நெகட்டிவ் குரூப்பாக இருந்தாலோ அது வந்து குழந்தையோட பிளட் குரூப் வித்தியாசப்படும் போது மஞ்சள் காமாலை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால ஓ குரூப் உள்ள மதர் தாய்மார்களும் நெகட்டிவ் குரூப் உள்ள தாய்மார்களும் குழந்தைக்கு மஞ்சள் காமாலை இருந்ததுன்னா ஒரு கவனமாக இருக்கணும், மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறணும்.
குழந்தை பிறந்ததும் சக்கரை தண்ணி, உர மருந்து, கிரேப் வாட்டர், தண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுக்கறாங்க. இது சரியானது தானா? இதனால ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா?
ஸோ பிறந்த குழந்தைக்கு வந்து நம்ம உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் படி சொல்கிறபடி பார்த்தோன்னா ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டுமே போதும். தாய்ப்பால் மட்டுமேன்னு நம்ம சொல்லும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ட்ராப் வாட்டர் கூட தேவை கிடையாது, தண்ணி கூட தேவை கிடையாது. ஆறு மாதத்துக்கு குழந்தைக்கு தேவையான எல்லா சத்தும் வந்து தேவையான அளவில் தாய்ப்பாலில் இருக்குது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம அந்த இணை உணவுன்னு சொல்கிற சாலிட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஆறு மாதத்தில் தண்ணி, கிரைப் வாட்டர், உர மருந்து எதுக்குமே அவசியம் கிடையாது. ஆனால் சில மருந்துகள் மட்டும் தேவையான படி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். எஸ்பெஷலி வந்து இப்போ வந்து குழந்தைங்களுக்கு என்ன மருந்து கொடுப்போம் அப்படின்னா சில வைட்டமின் ட்ராப்ஸ் மட்டும் தேவைப்படும் குழந்தைக்கு. அது இல்லாமல் ஒரு இரும்பு சத்து மருந்து ஒரு நாலு மாதத்துலேருந்து தேவைப்படும். இந்த ரெண்டு மருந்து தவிர வேறு எந்த மருந்துமே குழந்தைக்கு தேவையில்லை. கிரைப் வாட்டரில் வந்து என்ன ப்ராப்ளம்னா அதில் வந்து ஒரு ஆல்கஹால் பேஸ் இருக்குது கண்டென்ட். ஸோ அது வந்து குழந்தைக்கு வந்து நல்லது கிடையாது. குழந்தை வந்து அந்த எஃபெக்டில் கொஞ்சம் தூங்கிடுவாங்க. பட் இருந்தாலும் அது வந்து குழந்தைக்கு நாளடைவில் வந்து அது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அதை தவிர்க்கிறது நல்லது. கிரைப் வாட்டர் கொடுத்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்த நிறைய குழந்தைங்க இருக்காங்க, அதனால உயிரிழந்த குழந்தைங்கள் கூட இருக்காங்க. ஸோ அதனால் இந்த கிரைப் வாட்டர், உர மருந்து கொடுக்கறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இந்த உர மருந்துங்கும் போது அந்த வசம்பு அதை வந்து கொடுப்பாங்க உரைச்சி. அந்த வசம்பு கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா குழந்தையோட குடல் வந்து அந்த குடலோட அசைவு வந்து குறைஞ்சு போய் குழந்தைங்க வயிறெல்லாம் வீங்கி போய் வாமிட்டிங் அந்த மாதிரி பண்ணிலாம் வருவாங்க. வந்து ஐசியூவில் அட்மிட் ஆகிற அளவுக்கெல்லாம் ஆயிருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் இந்த கிரைப் வாட்டர், உரை மருந்து இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே தவிர்க்கணும். அது கூட சேர்த்து இந்த தேன் கொடுக்கறது. தேன் கொடுக்கும்போது தேனில் வந்து ஒரு போட்டலிசம்னு சொல்லி ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது. ஸோ அதுவும் அது வந்து அது கொடுத்து அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்து குழந்தையோட நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டு அதனால ஃபிட்ஸ் எல்லாம் வந்து அட்மிட் ஆகிற குழந்தைங்களும் இருக்காங்க. அதனால தேன், உரை மருந்து, கிரைப் வாட்டர் இது கொடுக்குறதெல்லாம் வந்து டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும். சிலர் குடும்பத்தில் வந்து பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி சர்க்கரை தண்ணியோ இல்லை வெல்லம் அந்த மாதிரி நாக்கில் வச்சதுக்கப்புறம் தான் பால் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதையுமே அவாய்ட் பண்ணணும்.
அம்மா சாப்பிடுற உணவுக்கும் தாய்ப்பாலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? தாய்ப்பால் கொடுக்கிற அம்மாக்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு ஏதாவது லிஸ்ட் இருக்கா?
ஸோ மருத்துவ ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா தாய் சாப்பிட்ற உணவுக்கும் குழந்தைக்கு குழந்தைக்கு குழந்தையோட த ஐ மீன் தா குழந்தை உண்கிற தாய்ப்பாலுக்கும் பெருசாக வந்து ஒரு சம்மந்தம் கிடையாது. ஸோ நாம் வந்து பொதுவாக எல்லா மதர்கிட்டையும் நீங்கள் விரும்பினதை சாப்பிடுங்க, தேவையான அளவு சாப்பிடுங்க. இதுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு அதிகமாக கேலரிஸும் ப்ரோட்டீன்ஸும் புரதச்சத்தும் தேவை. அதனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த இந்த பத்திய வகை சாப்பாடு அதெல்லாம் வந்து இந்த மாடர்ன் மருத்துவத்தில் கிடையாது. ஆனால் ஒரு விஷ ஒரு சில விஷயங்கள் வந்து சில நேரம் நாங்கள் மாற்ற சொல்லுவோம். எஸ்பெஷலி இந்த ரொம்ப சில குழந்தைங்க வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருப்பாங்க.
அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்க மோஷன் போகும்போது சில டைம் ஒரு மாதிரி பிளட் ஸ்டெயின் மாதிரி ரத்தம் சேர்ந்த இது மாதிரி இருக்கலாம் மோஷனில். அவங்களுக்கு ரொம்ப கேசினஸ், வயிறு எப்போதுமே ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, கவுஸ் மில்க் புரோட்டீன் அலர்ஜின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகை அந்த ப்ராப்ளம் வந்து டாக்டர் சஸ்பெக்ட் பண்ணோம், இந்த குழந்தையில இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்து டவுட் பண்ணோம் அப்படின்னா, அப்போ அம்மாவை வந்து பால், டைரி ப்ராடக்ட்ஸ், பால் வகை, பால் அண்ட் பால் சார்ந்த அந்த உணவுகளை வந்து குறைக்க சொல்லுவோம். இல்லை டோட்டலாக நிறுத்திட்டு அது இம்ப்ரூவ் ஆகுதான்னு பார்ப்போம். ஏன்னா அந்த டை மதர் வந்து அந்த டைரி ப்ராடக்ட்ஸ் தாய் எடுத்துக்கும் போது அது அவங்க பால் வழியாக அந்த இது போய் குழந்தைக்கு அலர்ஜி வயிற்றுல காசு இது பண்ணலாம், உண்டாக்கலாம். ஸோ அந்த டைமில் மட்டும் சயின்டிஃபிக்காக நாங்கள் டைரி ப்ராடக்ட்ஸை அவாய்ட் பண்ண சொல்லுவோம். மற்றபடி பொதுவாக வந்து இது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, எஸ்பெஷலி மஞ்சள் காமால இருந்தால் அம்மா மஞ்சளை சேர்த்துக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் எதுவுமே ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு காரணம் கிடையாது.
குழந்தை பிறந்த முதல் இருபத்தி எட்டு நாட்களை பச்சிலம் நாட்கள்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள் எவ்வளவு முக்கியமானது? இந்த நாட்கள்ல எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது?
எதனால அந்த இருபத்தெட்டு நாள் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோன்னா, இதுதான் வந்து நியூபார்ன் பீரியட்னு சொல்கிறது. அதாவது நியோனட்டாலஜிஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, நாங்கள் வந்து இந்த இருபத்தெட்டு நாளுக்காக தான் ஸ்பெஷலைஸ் ஆகிருக்கோம். ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பீரியட். அந்த இருபத்தெட்டு நாள் எதனால மற்ற ஏ இதை விட இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இந்த இருபத்தெட்டு நாளில் தான் குழந்தைகளோட இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டின்னு சொன்னோன்னா ஒரு வயசுக்கு கீழே குழந்தை இறக்குற விதம் விகிதம் அப்படின்னு சொல்லுவோம், இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டி ரேட். இருபத்தெட்டு நாளில் இறக்குறது வந்து நியோனேட்டல் மார்ட்டாலிட்டின்னு சொல்லுவோம். அந்த இருபத்தெட்டு நாளில் வந்து இறப்பு விகிதம் ரொம்பவே அதிகம். அந்த இருபத்தெட்டு நாள்லையும் முதல் ஒரு வாரத்தில் இறப்பு விகிதம் அதிகம். இந்த முதல் ஒரு வாரத்துலையும் முதல் மூணு நாட்கள் வந்து இறப்பு விகிதம் ரொம்ப அதிகம். ஸோ அதனால எல்லா ஃபோக்கஸுமே இதில் தான் இருக்கும். ஏன்னா வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணாதான் நம்மளோட குழந்தைகளோட இறப்பு விகிதம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை எப்படியெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, முதல் இது வந்து தாய்மார்கள் வந்து அவங்களோட பிரசவ ஐ மீன் கர்ப்ப காலத்தில் வந்து அவங்க நல்ல உணவு உண்ணணும், மருத்துவரை அணுகி வந்து அதுக்கான தேவையான செக்கப் பண்ணிக்கணும், அவங்களுக்கு தேவையான மருந்துகள் எடுத்துக்கணும், இரும்பு சத்துக்கு கால்சியம் அந்த மாதிரி இதை எடுத்துக்கணும், தடுப்பூசிகள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க டெலிவரிக்கு போகும்போது நல்ல ஐ மீன் வீட்டில் அந்த மாதிரிலாம் டெலிவரி பார்க்காம ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து மருத்துவமனையில் பிரசவம் பார்த்துக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது பிறக்கிற குழந்தையும் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக பிறக்குது. ஸோ அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறந்ததுக்கப்புறம் உடனே வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அதுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். அண்ட் தாயோட அரவணைப்பிலே வச்சுருக்கணும். அதோட தொப்புள் கொடியை வந்து க்ளீனாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் அந்த குழந்தைக்கு தே வந்து பிறந்த உடனே வந்து குளிக்க வைக்கக்கூடாது. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து தான் அதை வந்து குளிக்க வைக்கணும். குழந்தைய வந்து நல்லா வார்மாக வச்சுக்கணும். அது இல்லாமல் தாய்ப்பால் இல்லாமல் வேறு எந்த உணவுகளும் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைய வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த தேவையான தடுப்பூசியும் போடணும். பிறந்த குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறம் தேவையான தடுப்பூசிகளை போடணும். அதை போட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தாய்ப்பாலை தாய்ப்பால் கொடுக்கறத ஒரு தாய் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த குழந்தைங்களோட இறப்பு விகிதத்தை குறைக்கலாம். ஸோ மற்ற சில குழந்தைங்க வந்து குறை மாதத்தில் பிறப்பாங்க. அந்த குறை மாத குழந்தைங்களை வந்து டாக்டர் மருத்துவர்கள் வந்து தேவையான சிகிச்சை மருத்துவமனையில் வச்சு அழ கொடுத்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் வந்து ஒரு நல்ல நிலையில் வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணுங்கிற மாதிரி ம தாய்மார்களுக்கு சொல்லி வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதை அதில் வந்து மருத்துவர்களோட அட்வைஸை ஃபாலோ பண்ணி அதற்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தைங்களை பராமரிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி செய்யும்போது நம்ம இந்த இருபத்தெட்டு நாள், அதாவது பச்சிளம் குழந்தைகளின் இறப்பு விகிதத்தை குறைக்க முடியும்.
மொத தடவையா குழந்தை பிறக்க போற அம்மாக்களுக்கும் அவங்களோட குடும்பத்தினருக்கும் நீங்க சொல்ற அட்வைஸ் என்ன?
ஸோ ஒரு குழந்தை வந்து குழந்தை பிறக்கும்போது அது வந்து அம்மாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் கிடையாது, தாய் மட்டும் அதுக்கு பொறுப்பு கிடையாது, அப்பாவும் அதில் ஈக்குவல் பங்கு வகிக்கணும். ஸோ இப்போல்லாம் வந்து என்ன டெலிவரி சமயத்தில் பிரசவம் ஆகும்போதே வந்து சில நேரம் சில மருத்துவமனைகளில் வந்து கணவரை வந்து பக்கத்தில் இருக்க வைக்கிறாங்க. கணவர் வந்து அந்த மனைவிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. டெலிவரி ஆகும்போது அந்த குழந்தைய உடனே அவர் ஹேண்டில் பண்ணுறாரு, அவரே எடுத்துகிட்டு போய் தாய்கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வால்மெண்ட் வந்து இப்போ மாறிட்டு வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிவான ரோல் வந்து கணவர் வந்து அதில் இன்வால்வ் ஆகணும். இப்போ பிரசவத்துக்கு முன்னாடியும் சரி, கர்ப்ப காலத்துலேருந்தே அதை வந்து ஆக்டிவாக இன்வால்வ் ஆகணும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய் தாய்க்கு வந்து அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால அவங்களுக்கு வந்து நிறையவே உடலில் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அதனால் அவங்களுக்கு நிறையவே சப்போர்ட் தேவைப்படும். ஸோ கணவரோட சப்போர்ட் இல்லாமல் கூட இருக்க ஃபேமிலியோட சப்போர்ட் ரொம்பவே தேவை. ஸோ அந்த தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய்க்கு வந்து வேறு எந்த வேலைகளும் இல்லாமல் தாய்ப்பால் கொடுத்துட்டு தேவையான ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான அளவு தூக்கம் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட். ஸோ ஒரு நாலு மணி நேரமாவது ஒரு தாய் தூங்கினா தான் அவங்களுக்கு தாய்ப்பாலே நல்லா சுரக்கும். ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு அடி தேவையான அளவு ரெஸ்ட்டை கொடுத்து அவங்களுக்கு தேவையான அளவு உணவுகளை கொடுத்து அந்த ஃபேமிலி வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டயத்தில் ஏதாவது வந்து ஃபேமிலியில் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்குள்ளே ஏதாவது கிளாஷஸ் வரும்போது அதை வந்து அந்த தாய் குழந்தையோட பாண்டிங்கை வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால தாய்ப்பால் ஊட்டுதல் வந்து தடைப்படலாம். அதனால குழந்தைங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ஒரு ஹெல்த்தியான பேபி வர்றதுக்கு வந்து கணவரோட பங்கும் முக்கியம், அந்த ஃபேமிலியோட பங்கும் முக்கியம். நன்றி.